கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர், எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் வசனத்தை மறந்துருங்க, உங்க மேல இருக்கிறாங்கிற நினைவுல வச்சு சொல்லுங்க.
என்மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர்
என்மேல் இருக்கிறார்.
உங்க மேல இருக்காரா இல்லையா? ஆமீன். உங்க மேல வந்திருக்காரா, வந்தாரா இல்லையா? உங்களை அபிஷேகம் பண்ணாரா இல்லையா? அப்ப உங்க மேல இருக்கிறார்ல, இருக்கிறார்.
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி,
அது என்ன செஞ்சாராம் அவரு? தரித்திரருக்கு
சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி.
நீங்க எத்தனை பேருக்கு சுவிசேஷம் அறிவிச்சு என்ன பிரயாசப்பட்டீங்க? நான் வேலை பார்க்குறேன், வேலை ஸ்தலத்துல நான் என்ன செய்ய முடியும்? வேலை என்ன 24 மணி நேரம் அது வேலையிலே உட்காந்தா இருக்க? எனக்கு பசிக்கும்ல, 3 வேளை தானே சாப்பிடுவேன். உன் வேலை போக மித்த எத்தனை எவ்வளோ நேரம் கிடைக்குது? ஏன் நீங்கள் என்ன ஈஸியாக? நான் கடையில் இருக்கும், கடை வச்சிருக்கும் போது என் வேலை ஸ்தலத்தில் என் வேலையை பார்த்துட்டு நான் அடுத்து நான் ஊழியம் செஞ்சுட்டே தான் இருந்தேன். நான் போகிற வழியில் என் கடைக்கு வர்ற ஆட்கள்கிட்ட எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்கும் கர்த்தருடைய நாமத்தை நான் அறிவிச்சுட்டே இருந்தேன். அந்த கொஞ்சம் கொஞ்சம் அறிவிச்சதை பார்த்து இவன் கொஞ்சம் உண்மையாக இருக்கான் போல, இவனை நம்பி கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காரே தவிர வேற ஒன்றும் தூக்கிட்டு வந்து என்னை மேலே இவனை வச்சா செஞ்சிடலாம் அப்படிலாம் செய்யவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தருக்கு உண்மையாக இருந்தால் போதும். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேலே இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக என்னை அழைத்திருக்கிறார் என்ற அந்த தாட்ஸ் வந்தனால கொஞ்சம் பிரயாசப்பட்டேன். கர்த்தர் இப்போ வரைக்கும் செய்ய வச்சிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நீங்கள் நான் வந்து இந்த ஆவியானவரை பெற்றுட்டு சுவிசேஷமே அறிவிக்காம சபையில் வந்து வசனத்தை கேட்டு போக மாத்திரம் நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கை இப்படியே வாழ்ந்துட்டு ஊழியக்காரர் எனக்கு நல்லா என்ன செஞ்சுவார், அடக்க ஆராதனை பண்ணும்போது நல்ல தங்க பெட்டியோ இல்லை வெள்ளி பெட்டியோ ஏதாவது ஒரு பெட்டியை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அடக்க ஆராதனையில் எல்லாரும் வெள்ளை ட்ரெஸ் போட்டு ஹல்லேலூயான்னு பாட்டு பாடுவாங்க. இப்படிலாம் நினைக்கிறீங்களா? இப்படிலாம் நினச்சி வச்சுருங்களேன், கிறிஸ்தவரில் நீங்கள் கிடையாது. நம்ம பரிசுத்தவான்களுடைய மரித்து போன காரியத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர்கள் எண்ணப்படவே இல்லை. அவர்களை குறித்து இப்போ வரைக்கும் இப்போ நான் வாசிக்கிறதுனால இங்கே நம்ம சர்ச்சில் எனக்கு தெரிஞ்சு நான் எந்த சர்ச்சில் நான் வாசிச்ச மாதிரி நான் பார்த்ததில்லை. எனக்கு ஆவியான சொன்னதுனால நம்ம சர்ச்சில் வாசிக்க வச்சுருக்கோம். அநேகர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மிஷினரியுடைய வாழ்க்கையை படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் வாசிக்க வைக்கிறேன் அப்படின்னா, இங்கேருந்து ஒரு ஆள் இருந்துச்சு இதே மாதிரி போய் நின்ற மாட்டியா, ஒரு பாரம் ஆவியார் சொல்ல சொல்ல மூவ் ஆகணும். அப்போ நீங்கள் வாசிக்க ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து அந்த வசனத்தை கண்டு வாசிச்சாராம். எப்படி பைபிளில் நம்ம வாசிக்கும் போதெல்லாம் எப்படி வசனங்களை வாசிக்க ஆசைப்படுவோம்? அந்த வசனத்தை பாருங்களேன். கர்த்தருடைய ஆவியானவர் மேல இருக்கிறாரு, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு,
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு,
குணமாக்கவும், விடுதலையையும், பிரசித்தப்படுத்தவும், விடுதலையாக்கவும், பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்ன எழுதியிருக்கு? என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் என்னைக்காவது பைபிளில் வாசிச்சு பார்த்து இந்த மாதிரி எழுதியிருக்குது, நான் இதை பார்த்து இதை செய்ய போறேன்னு என்னைக்காவது தீர்மானம் பண்ணியிருக்கிறோமா?
அவர் கண்டு.
இதில் இந்த பைபிளில் சொல்லப்பட்ட காரியத்தை என் வாழ்க்கையில் அபியாசிக்க, நான் செயல்படுத்த, நான் கண்டுபிடிச்சு வாசிக்கிறேனாங்கிறத ரொம்ப முக்கியம். ஆமென், அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை ஏன் அதை கண்டு, அந்த வேர்டு ஏன் போட்டிருக்குது அதில் கண்டு, அந்த ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டு வாசிச்சுட்டு அவர் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம நல்லா கவனிக்கணும், ஏன் அந்த அந்த இந்த ஏரியாவுக்கு ஏன் நம்ம வரமாட்டேங்கிறோம்? கண்டுபிடிச்சு கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம வாழ்வதற்கு ஏன் வரமாட்டேங்கிறோம்? விசுவாசத்தில் ஓடின பரிசுத்தவான்களுடைய ஓட்டத்தை பார்த்து ஏன் வரமாட்டேங்கிறோம்? கிறிஸ்துவனுடைய சாயல் சிந்தனைக்குள்ள ஏன் வரமாட்டேங்கிறோம்? நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் நாம் இன்னும் எதில் இருக்கிறோம்? எதில் இருக்கிறோம் நினைக்கிறீங்க? எதில் இருக்கோம்? பாவத்தில் இருக்கிறோம். இன்னும் நம்ம ஜெபம் பண்ணும் போதெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? என் பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே. எத்தனை வருஷமா ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டேன், நல்லா ஜெபம் பண்றேன். ஆனால் திருப்பி ஆண்டவர் சமூகத்தில் வரும்பொழுது ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க. இப்போ இத்தனை வருஷமா இன்னும் பாவத்திலே நீங்கள் இருந்தீங்கன்னா என்னைக்கு தான் இந்த வசனத்தின்படி கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேலே இருக்கிறாருங்கிறத உறுதியாக நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அல்லேலூயா.